ஏதோ ஒரு காரணத்தினால பல் சொத்தையினாலேயோ, பல்லை சுற்றி இருக்கிற எலும்பு சரியாக இல்லாதனாலேயோ, அல்லது சரி அப்படி பல்லை இழந்துட்டா என்ன டாக்டர், அதனால அது பாட்டு இருந்துட்டு போட்டுமே, மீதி இருக்கிற பல்லை வச்சு நான் சாப்பிட முடியாதான்னு எல்லாருமே கேட்பாங்க. மேலே ஒரு ஆறு இம்ப்ளான்ட்டு, கீழே ஒரு ஆறு இம்ப்ளான்ட் போட்டு. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் வீரபாகு, முகம் வாய் தாடை அறுவையியல் சிகிச்சை நிபுணர். ஆங்கிலத்தில் எங்களை ஓரல் அண்ட் மேக்ஸிலோஃபேஷியல் சர்ஜன் சொல்லுவாங்க. பல் மருத்துவம் அஞ்சு வருஷம் படிச்சுட்டு மூணு வருஷம் இந்த துறையில் மேலே பயிற்சி பெற்று மக்களுக்கு சிறந்த சேவை புரிகிறோம். இன்றைக்கி நான் பேச போகிறது இம்ப்ளான்ட் சிகிச்சை பற்றி. இம்ப்ளான்னா என்ன, பல்லுக்கு எப்படி அது எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணுன்றதை பற்றி நான் பேச போகிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், முப்பத்தி ரெண்டு டீத் இருக்குது, முப்பத்தி ரெண்டு பல்லு. ஒரு சைடுக்கு எட்டு வீதம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு பல்லோட தான் நம்ம எல்லோரும் வரோம். ஏதோ ஒரு காரணத்தினால பல் சொத்தையினாலேயோ, பல்லை சுற்றி இருக்கிற எலும்பு சரியாக இல்லாதனாலேயோ, அல்லது சில ஆக்சிடென்ட்னாலேயோ நம்ம எல்லாருக்குமே பல்லு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒவ்வொரு மாதத்தில் போக முடியலனாலும் ஒரு வருடத்திற்கு ஒரு அல்லது ரெண்டு தடவையாவது பல் டாக்டர்கிட்ட போய் பல்லை சிகிச்சை பண்ணி, பல்லை டெஸ்ட் பண்ணி, அதுக்கு உண்டான ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ் பண்ணி காப்பாற்றிக்கணும். பட் வயது ஆக ஆக நம்ம உடல் ரீதியாகவே நம்ம பல்லை இழக்கிறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி இருக்குது. சரி அப்படி பல்லை இழந்துட்டா என்ன டாக்டர், அதனால் அது பாட்டு இருந்துட்டு போட்டுமே, மீதி இருக்கிற பல்லை வச்சு நான் சாப்பிட முடியாதான்னு எல்லாருமே கேட்பாங்க. சாப்பிடலாம், முடியாதுன்னு இல்லை. பட் ஒரு லெவலுக்கு மேலே நம்ம பல்லை லூஸ் பண்ணுறப்ப நம்மளால் சரியாக அரைச்சி சாப்பிட முடியாது, சூ பண்ண முடியாது. அதனால என்ன டாக்டர் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் பல்லை சரியாக யூஸ் பண்ணாமல் அந்த சாப்பாடு சரியாக அரைச்சி சாப்பிடாதனால உங்களுக்கு செரிமானத்தில் ப்ராப்ளம் வரும். சாப்பாடெல்லாம் மேலே தொண்டைக்கு வர மாதிரி கொஞ்சம் வயசாக வயசாக கஷ்டப்படுவாங்க. ஏன்னா நம்ம நல்லா அரைச்சி சாப்பிட்றப்ப தான் வயிற்றில் இருக்கிற ஜூஸோடு சேர்ந்து டைஜஷன் நமக்கு நல்லா ஆகும். ஸோ பல்லு நமக்கு ரொம்ப முக்கியம். பல்லை முடிஞ்ச வரைக்கும் ப்ரிவென்டிவாக காப்பாற்றிக்கிறது அதை விட முக்கியம். அப்படி இல்லை எனக்கு பல்லு போயிடுச்சு, நான் என்ன பண்ணலாம் டாக்டர்னா, அந்த காலத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பல் செட்டு கொடுப்போம், பக்கத்தில் இருக்கிற பல்லை தேய்ச்சி பிரிட்ஜுன்னு கொடுப்போம். அது ஒன்றும் தப்பு கிடையாது, அந்த ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் சொல்ல போகிறது நவீன சிகிச்சையில் இம்ப்ளான்ட் மருத்துவ சிகிச்சைன்னு ஒன்று இருக்குது. டைட்டானியம் சிலிண்டரில் பண்ணுற இந்த ஸ்க்ரூவை நாங்கள் ஒரு சின்ன ஒரு ப்ரொசீஜர் மூலமாக லோக்கல் அனஸ்தீஷியாவில் உங்களுடைய தாடை எலும்பில் பொருத்திடுவோம். அது மூணு அல்லது நாலு மாதத்தில் அந்த எலும்போடு சேர்ந்து உங்கள் பல்லுனுடைய வேறு அளவுக்கு ஸ்ட்ரென்த்தோடு ஆகிடும். அதுக்கப்புறம் அதில் ஒரு சின்ன ஸ்ட்ரக்சரை கொடுத்து வெளியில் கொண்டு வந்துட்டோம்னா உங்களுக்கு ஒரிஜினல் பல் மாதிரி நான் கட்டி கொடுத்துடலாம். அது பார்த்தீங்கன்னா ஒரு பல்லுக்கு பண்ணலாம், மல்டிபிள் பல்ஸுக்கு பண்ணலாம். மேலேயும் கீழேயும் பல்செட் இல்லாமல் வெறும் அந்த ஈரில் கடித்து சாப்பிட முடியாமல் லிக்விட் டயட்டில் இருக்கிறவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் மேலே ஒரு ஆறு இம்ப்ளான்ட்டு, கீழே ஒரு ஆறு இம்ப்ளான்ட் போட்டு அந்த இம்ப்ளான்ட்டுக்கு பல்லை கட்டி நம்ம வந்து கடித்து சாப்பிட வைக்க முடியும். சரிங்களா?
அந்த இம்ப்ளான்ட்ன்றது நீங்கள் கவலையே பட வேண்டாம். அது கமர்ஷியலி பியூர் டைட்டானியம்னு சொல்லுவாங்க, டைப் ஃபைவ் கிரேடு. என்னது கமர்ஷியலி பியூர் டைட்டானியம்னா, நம்ம உடம்புல எந்த ஒரு பொருளையும் பொருத்திட முடியாது, நம்ம உடம்பு ரிஜெக்ட் பண்ணிட்டோம் அல்லது உடம்புக்கு கெடுதலை ஏற்படுத்திடும். இந்த commercially pure titanium grade five medical grade titanium நாங்கள் பண்ணுறதுனால உடம்பே அதை தன்னுடைய ஒரு பகுதியாக நினச்சிக்குது. மூணு மாதத்தில் அந்த டைட்டானியத்தோட அந்த எலும்பு சேர்ந்து பொருந்தினதுனால கல் மாதிரி ஆயிரும். நீங்கள் அதை உங்கள் ஒரிஜினல் பல்லு மாதிரி சாப்பிட்லாம். ஏன் சார் கழட்டி கழட்டி மாட்டுற பல்செட்டில் சாப்பிட முடியாதுன்னா, நீங்கள் நினச்சி பாருங்கள், அது ஒரு கண்ணாடி மாதிரி கழட்டி கழட்டி மாட்டுற மாதிரி இருக்குது. சில சமயம் நீங்கள் கடிக்கிறப்ப தவறுது, பேசுகிறப்ப தவறுது, உங்களால் அவ்வளோ ஃபோர்ஸ் கொடுத்து கடிக்க முடியாது. Four hundred pounds per square இன்ச்சில் நம்ம ஒரு பொருளை கடிக்கணும், கடிக்க முடியாது. ஸோ உங்கள் டயட்டெல்லாம் நீங்கள் மாடிஃபை பண்ணுறீங்க. ஏன் மாடிஃபை பண்ணணும்? இந்த இம்ப்ளான்ட் அறுவை சிகிச்சை மூலமாக உங்களுடைய பழைய சூயிங் எஃபிஷியன்சி, பழைய அரைக்கும் எஃபிஷியன்சியை நீங்கள் கொண்டு வரலாம். ஸோ இந்த ப்ரொசீஜர் எப்படி பண்ணலாம்? யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா சர்க்கரை வியாதி இருக்கிறவங்களுக்கு அல்லது பல்லை சுற்றி இருக்கிற எலும்பு வீக்காக இருக்கிறவங்களுக்கு இந்த பல்லு கழண்டு வந்துடுது. ஸோ நாங்கள் அந்த சர்க்கரையை கண்ட்ரோல் பண்ணி ஒரு சின்ன அறுவை சிகிச்சை மூலமாக இந்த இம்ப்ளான்ட்டை பொருத்திடுறோம். நாங்கள் அது பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் உடம்பே நல்லா டெஸ்ட் பண்ணி பண்ணுறோம். இதில் வந்து பல வெரைட்டிகள் இருக்குது. Single, multiple and full set இருக்குது. இதில் எந்த விதமான அறுவை சிகிச்சை வேணும்னாலும் பேஷண்ட்டுக்கு தகுந்த மாதிரி டைட்ரேட் பண்ணி பண்ணி இன்றைக்கி நாங்களாம் எங்களால் ஒரு சக்ஸஸ்ஃபுல் பல் செட்டு உங்களால் நல்லா அரைச்சி சவைச்சு சுவையாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழ்கிற மாதிரி எங்களால் பண்ண முடியும். ஆளும் வேலும் பல்லுக்குருதி, பல் போனால் சொல் போச்சுப்பாங்க. அதனால் பல்லை இழக்காமல் இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். இந்த நவீன மருத்துவத்தில் நமக்கு இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் உங்களுக்கு இழந்த பல்ல உங்கள் ஒரிஜினல் பல்லு அதை விட ஸ்ட்ராங்காகவே எங்களால் கொடுக்க முடியும். நம்ம இப்போ பேசின இம்ப்ளான்ஸை பற்றி உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் கேளுங்க. I am more than happy to answer you. இது பூங்காற்று, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. இந்த பூங்காற்று சேனலை நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.